டேய் ஓ
ஆ, நீ தானே மூடுற வாயனா?
என்னடா தொட்ட அந்த கையில?
என்ன தொட்டையா?
ஐயோ
இது காலை மாலை மடமாறும் கை.
ஓ டேய், இந்த கனகபுரி நாட்டை
ஓய், வந்திருந்து மாநகராட்சி தம்பி, வந்திருந்து மாநகராட்சி தானேங்கிறாரு. யாருக்கு கேட்க மாட்டேன்? வாத்தா எம்ஆர்எஃப் டயர் மாதிரி அப்படியே நின்னுங்கிறா.
டேய் டேய் அவன் சின்ன பையன்டா,
எந்த பேச்சுக்கிறான் பாரியா, அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு வீட்டுக்கு அது வாசகலாவா நின்னுங்கன்னு வேடிக்கை பாத்துக்கிறான்.
அவனுக்கு என்னடா தெரியும்?
வேடிக்கை.
டேய் அவன் எந்த ஒரு கதையா
ஏய் வாத்தா போடா
என்னடா?
ராஸ்கல், வந்திருந்து ஒரு அண்ணனு போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறேன்.
சரி விடு.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் தம்பி.
டேய் அவனுக்கு எதுவும் தெரியாது விடுடா.
டேய் சும்மாறாங்க அத்தான். டேய்
என்னடா என்னாச்சு உனக்கு?
சண்டை போட விட வேணா, நிம்மதியா சண்டை போட விடுறியா? நான் தான் கோவமா போறேன், குறு குறுக்கியா வருவேன்.
டேய் சும்மாடா, வரும்போதே சண்டை போட வந்த ஏன் கோவப்படுற?
என்ன சும்மாறா? ஆ சண்டை போட வந்தாங்க.
கோவப்படாத, அமைதியா இரு.
என்ன கோவப்படாத, என்ன அமைதியா இரு, என்ன விட்றா,
டேய் விடுறா.
சொல்றது சொல்லிக்கிற.
என்ன சொன்னதே சொல்லிக்கிறா.
என்னாச்சு உனக்கு?
டேய் சுமாரு. இந்த கனகபுரி நாட்டை
ஏய் ஏய் மொத்த ரமேஷ், அவர்கிட்ட பேசுனா அவர்கிட்ட பேசுற, அவர் தானே பேசுறாரு, அவர்கிட்ட பேசுறான்.
என்னடா உந்து? டேய் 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 அடையடா.
யாருக்கு வர ஆயிரத்தி அப்படியே உள்ள போயிடுவேன்.
டேய் உன்னோட பெரியவனா? டேய்
ஏய் மொத்த போடா போல, அப்படியே சிப்ஸ் போடுற மாதிரி போட்டுடுவேன் உன்னை. எங்கே செவனா நின்னு. ஏய் என்ன யாரா?
டேய் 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 செவனே, டேய் செவனே, டேய் வாடா.
ஏய் மொத்த போடா, தோடா பையன் போடா. ஏய் மறுக்கணும் போடா உள்ள. அப்படியே அடிச்சிருவேன்.
டேய் வாடா வாடா.
ரமேஷ், வாயெல்லாம் வெத்த பொருள் எடுப்பேன்.
டேய் வாடா வாடா.
மொத்த போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆ
ஏய் மொத்த போடா.
ஏய் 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 சுரேஷ, என்ன என்னாச்சு?
ரொம்ப நக்கலா பேசுகிறா என்ன? மொத்த நக்கலா பேசுகிறான்பா.
யாரா?
சும்மா நின்னுக்கிற செவனானு ரொம்ப ஓவரா பேசுறான்.
ஆ என்ன அடிக்க போறியா?
ஏன் அடிக்க முடியாதா?
அடிச்சு வர்றா.
என்ன அடிச்சு?
ஏய் போடுறா ஒண்ணு, இன்னொன்னு போடுறா. போட்டா அந்த பக்கம், போட்டா பக்கம் தள்ளுறா.
ஏய் போய் உக்காரா, தேவடியா பையா, போய் உக்காரா. அடங்க அம்மா தாலியா இருக்கா, அடிச்சு பாரா அடிச்சு பாரா. வாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். வாத்தா மூஞ்ச வச்சு ஏத்திக்கிறான் பாரா, சனக்கு உனக்கு சூத்தாட்டா. ஏய் வாத்தா லைட் எடுத்து
ஏய் நம்மள போடுறா, அடிக்கிற.
ஏய் ஒருத்தா உனக்கும் உய்யும் அவனுக்கும் உய்யும்.
தலைமையில அடிப்பேன். அடங்க வாத்தா கெரி மூஞ்சி பையா.
சரி முடிஞ்சு போயா.
டேய் விடுங்கடா விடுங்கடா. டேய் யாரா அவ?
ஆ பின்ன பின்ன சும்மா.
ஏன் கோபப்படுற? வரும்போது சண்டை போட வந்த.
ஆ
சரி விடு. என்ன பாரு, என் முகத்தை பாரு.
ஆ உன் மூஞ்சி பார்க்காத பின்ன பின்னாடி சூத்தியா பார்ப்பாங்க.
தலையேத்துறாங்களா கூட. டேய் இந்த கனகபுரி நாட்டை
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா ராஜா?
என்னடா தொல்லையா போச்சு வந்து.
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா? அத்த ஆபரேட்டரா கூட சேர்த்துக்கினா என்ன கீசிடுவாரா அவரு?
டேய்
வாத்தா அரை மணி நேரத்துல தூக்கிட்டு வாடா. டேய் வாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
ஏண்டா? டேய் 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 டேய்
என்னடா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை போடலையா? சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு. ஆவு வச்சா வச்சா வாழப்பழம், வாயில வச்சா கொய்யா பழம், வச்சா வச்சா வாழைப்பழம், வாயில வச்சா.
ஐயா பாயமா
ஐயாவுக்கு கொய்யா வேணாம், பனானா குடுறோம்.
பையா பையா. ஆமா
இல்லடா சப்பட்டா வேணுடா சப்பட்டா.
நீ சாப்பிடாத. டேய்
இந்த கனக நாட்டை கனக மகாராஜா
ஏய்,
ஏய்
என்ற பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு
எந்த வித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க,
மக்களுக்கு
குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது,
குறை என்பது கிடையாது.
வரக்கூடாது.
வராது.
இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
ஏய், ஆ, ஓ my God, இன்னொன்னு கேட்டு தான் நான் கொடுத்துருப்பேனே.
எப்படி எப்படி கொடுத்திருப்ப?
ஏய் என்னடா சொல்ற?
இல்லைங்க, அம்மனாண்ட வேண்டிக்கணும் ஐயாவுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டுதல் பண்ணிருந்தேன். ஆ,
அண்ணா, அது தெய்வத்தாண்ட எதனா பிரார்த்தனை பண்ணனா
நான் கூட பிரார்த்தனை பண்ணிங்க ஐயா, உங்களுக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தா ஆபரேட்டருக்கு தாள் கொடுத்துட்டா வேண்டிக்கணும் ஐயா.
எப்படி வரந்தா நீ குத்திக்க மாட்ட.
அவன் வாய் தான் சப்போர்ட் ஆட்டம் இருக்கும்.
அவனுக்கு கதிரவன் என்று பெயர் சூட்டினேன்.
கதிரவன்
ஆமாங்க.
வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான்.
ஏய், பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை நம்ம பொண்டாட்டியா புறப்படு.
நம்ம பொண்டாட்டி மகாராணி மாசாமி பாப்போம்.
ஏடுதந்தானடி தில்லையிலே,
ஏடுதந்தானடி தில்லையிலே,
ஏடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன்
வெள்ளையிலே
இறைவனை நாடே வில்லிசை பாடே திருமுறை கூறிடும் அரணடி கூறிடு தானடி
ஏடுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரில் எழுத வைத்தார்.
ஆம் ஆம்
ஏட்டிலும் மூவரில் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
எழுத வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் தமைக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எழுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
நிலத்திற்கனி என்பார் நெல்லும் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்ன நான் மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது போல் பொறுமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒழுங்கி நோன்றி என்ற திருப்பிலேற்ப பெண்ணை பெண்மை நிலைத்து வாழ்பவர்களை பெண்ணாவல் என்ற என் நாட்டு மன்னுக்கு மனைவியாகி கனகவல்லி என்ற பெயரோடும் வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
ஆமா
அவனோட வாரி போய் வெயில போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு ஆ அறிவடிக்கிற பாவி.
காஞ்சி போடுனே அனுமானம் போட்ட போய்க்கு போட்ட அவ்வளவு பயங்கரமா இருந்து ஏம்மா
ஆமாண்டா. என்னடா என்னடா ஆச்சு?
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா ஐயோ இப்படி நடக்கு நானே அடிக்கிறீங்க.
என்ன ஆச்சு? என்னடா ஆனது?
மகாராஜா நம்ம தலைமையில கல்ல தூக்கி போட்டாராமா.
என்னடா ஆச்சு அவருக்கு?
போச்சே போச்சே. ஐயோ அம்மா
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிக்கிறான் பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அச்சுக்கிறா துக்கு கிளம்புதுமா.
டேய் என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்குதாமா, உன் துறைக்குதாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஆமா மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்க.
இடிச்சு விடு அப்படியே.
நல்லா தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா பசி தாங்க மாட்டாரு அவரு.
அம்மா காளி வேஷம் போட்டு ஸ்டேஜ்ல ஆடிக்கிறாங்க. இந்த ஜனத்தை பொழந்துக்கின்னு போறாமா இது உள்ள. ஐயோ ஐயோ என் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கலையே, அந்த கறி குழம்பா ஊத்திக்கிட்டு சாப்பிட்டாரு.
ஆ ஆமாண்டா கறி குழம்புனா விரும்பி சாப்பிடுவாரு அவரு.
அதுக்கு அவரு வீட்டு துட்டுல சாப்பிடணும். ஓச்சில போட்டா அரை கிலோவா துண்ணுவான்.
டேய்
எலும்பு எடுத்து காராமணி கோத்துற மாதிரி கோத்துறாமா பாய் மச்சேன்.
பாவி கண்ணு வைக்காதடா.
நான் என்ன ரோடு வேலையா செய்யற கண்ணு வைக்கிறதுக்கு?
ஐயோ
யார் ராஜா இதுக்கு தான் இப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டாடா?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
ஏன் சுவாமி இதை வச்சு நான் பயந்து விட்டேன்டா.
மன்னர் வருகிறா.
எங்க வருகிறா? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே,
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன்
உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன்.
அவன் தண்ணி கேட்கல.
மத்தளமேளம்
முரசொலிக்கே
மரிசங்கம் நின்றாங்கே ஒளி இசை மத்தளமேளம்
முரசொலிக்கே
மரிசங்கம் நின்றாங்கே ஒளி இசைக்கு கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டே கனவு கண்டே
கைத்தளம் நான் பெற்ற
கனவு கண்டே அந்த கனவுகள் நனவாக உறவு கண்டோம்.
மனம் படைத்தே
யார போடா
பள்ளி அறையில் நான்
தனித்திருந்தே
பக்கத்தில் வந்தேனே கண்மறைத்தான்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்தேனே கண்மறைத்தான்.
வாய்கண்ணு, கருவாகண்ணு, நெல்லிக்கண்ணு, புளிக்கண்ணு, பூவாசக்கண்ணு, எழிலாசு கண்ணு, சக்கரவர்த்தி கண்ணு, சுதாகர் கண்ணு, தென்னகர் கிண்டு கண்ணு, ஒத்த கண்ணு பார்க்க மாட்டாப்பா.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன். ஆம்.
போடா கரிமுச்சி தேவடியா பையா. ஒத்த பாம்பு கடா கொசு மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா ஒத்த எழுந்து ஓடு. அப்படிதான் அடிப்பேன். ஒத்த அரை மணி நேரத்தில் தூங்கிடுவேன். எந்த சந்தில தூங்கி போய் குமுறுனே தெரியாது. அடா கரிமுஞ்சி.
ஏய் உனதாண்டா என்னாச்சு உனக்கு?
என்னங்க நாகத்தா மேலே ஏத்தா.
நாகாத்தான் மேல வந்தாளா?
ஆ நேரா புத்து தேடிக்கின்னு போனா இந்த கரிமுஞ்சிக்கிறான் பாரு, அவன் புகை வச்சான் பாரு, புத்து விட்டா நண்டு வலையில போடுறான்.
சரி. ஆ ஆ போகாச்சா எல்லாம் இங்கதானா?
டேய் நாகாத்தா மேலே யாருன்னா மகுடி வாசல் குத்துவாளா?
ஆமா.
எத்த எத்த வைக்கிறது நானு
என்னத்தா
என்னத்த
மகுடிங்க
மகுடி சொல்றா?
அப்படி சொல்ல?
யார் அவன்? எத்து எத்து வைக்கிட்டான்.
அத்தா
சொல்லு கண்ணு.
டேய் யார் சொல்லு கண்ணு?
யாரு கர்றா? இடிச்சுன்னு அப்படி
ஏமா நீயா கூப்பிட்டா? ஏங்க என் மொண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குதுங்க.
இவங்க வரலாம்.
என் மொண்டாட்டி குரல் அம்மா குரல் ஒரே மாதிரி இருக்குது ஐயா.
ஒரே குரலு
ஆ
என் மொண்டாட்டி கூட இதே உயரம் தான்.
இதே வாயிரா
என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
தடமாக்கறா
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
பேராசரா உனக்கு.
மேல கை வைக்க பேசுற?
ஏன் நீ வைக்கிற?
டேய் நான் வைக்கலடா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கலடா.
ஆ நீ வச்ச கை நான் வச்ச காலா?
நீ வைக்கலாமா?
டேய்
அவன் வச்சா
ம் டேய் அதெல்லாம் விட போடா, போ போங்கடா போங்கடா.
சரி விடு.
டேய் வாங்கடா இங்க.
என்னக்கா
என்னக்காவா? டேய்.
பாண்டிச்சேரியில் இருக்கிற பெரிய கம்மி இருக்குது இந்த பக்கம் பார்த்தா.
அப்புறம் எந்த பக்கம் பார்த்தா
அது சீதா சித்தாத்தூர்ல இருக்குது அது மாதிரி இருக்குது அது.
ஓட்டி முட்டுறாங்க.
ஆ வா இங்கே சுத்திங்க சொல்லு.
டேய் வாங்கடா இங்க. இதை பாரு, உங்களுக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது.
அவங்க ரெண்டு பேர் தான் வேலையாண்டா.
ஆ
ஆமாடா டேய், நானும் என்னோட கணவர் கலந்து பேச போறேன்டா.
ஆ
நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலு?
ஏதோ கலக்கணும் நீங்கம்மா.
அடா சரியான ஆளுப்பா, அவருக்கு எனக்கு ஆயிரம் இருக்கும்.
என்ன எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுக்கல வாங்கிறது போதுமா?
ஏன் வாங்குத போதாதா? போத போங்கப்பா.
போடா போடா டே போடா உள்ள போடா போடா. அடுத்தவங்க சொல்ற அளவுக்கு வச்சு கூடாது.
டேய்
அருகாட்ட community bloody not size stupid I say you get out.
எப்பட்றா எப்பட்றா?
அப்புறா அப்புறா போடா டாபரே.
ஏ விமலே.
அருந்தா தானே கம்யூனிட்டி.